ரோமர் பதினாலு பன்னிரண்டு சொல்லுகிறது, ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். தன்னை குறித்து தேவ பிள்ளைய ஒவ்வொருவனும் தேவனுக்கு நாம் என்ன செய்யணும்? கணக்கு ஒப்புவிக்கணும். அதனால தேவ பிள்ளை இந்த நாளில நாம் சொல்லுகிறது போல வாயாலெல்லாம் எழுப்புதல் வராது, வாழ்ந்தா தான் எழுப்புதல், வாழ்ந்தா தான் எழுப்புதல். ஆமா, நம்ம முதல்ல நம்மளை சீர்படுத்தினாதான் எழுப்புதல். எழுப்புதல் என்று சொல்றனால எழுப்புதல் வராது. எபேசியர் ஐந்து பதினாலு, தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்க, அதுக்கு மேல நீங்க எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்துல பரிசுத்தவான்களை குறித்து அவங்க பொருளாசை முதலே வார்த்தையை கூட சொல்லக்கூடாதா? ஆமா, அப்படிலாம் சொல்லி கனியற்ற வாழ்க்கை, அந்தகார கிரிகை, இதெல்லாம் நம்மளை விட்டு தூர போகணும். எது தேவனுக்கு பிரியம்? ஆண்டவர் ஒரு நாள் ஆண்டவர் தேவ சத்தத்தை கேட்க பண்ணினாங்க. எது ஆண்டவருக்கு பிரியம்? எது ஆண்டவருக்கு பிரியம்? எபேசியர் ஐந்து பத்து, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்க. ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். ஒழுங்கினமாய் நடக்கிற, ஒழுங்கற்று நடக்கிற, பாவத்துல வாழ்கிற, உலக பணத்தை குறித்து போதிக்கிற, உலக லௌகிகத்தை குறித்து போதிக்கிற, உலக ஐஸ்வர்யத்தை குறித்து போதிக்கிற, இதெல்லாம் கிறிஸ்துவுடைய உபதேசம் அல்ல. எங்க கிறிஸ்துவின் உபதேசம்? இன்னைக்கு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தாங்க? ஆத்துமாக்களை ரட்சித்து பரலோக ராஜ்யம் கொண்டு போவதற்காக வந்தாங்களா? இங்க எல்லாரும் இங்க சுகபோகமாய் உலக ஆசீர்வாதத்தை பெற்று நீங்க எல்லாம் நீடோடி வாழுங்கள் என்று சொன்னாங்களா? தெய்வ பிள்ளையே, சங்கீதம் தொண்ணூறு பத்து இப்படியாய் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுடைய அதாவது ஆயுள் காலம் என்னது? எழுபது, பலத்தின் மிகுதியினால் எண்பது, அதுவும் வருத்தமும் சஞ்சலமும். இந்த உலகத்துல இருந்த நம்முடைய ஆவி, இந்த ஆத்துமா அந்த சரீரத்தை விட்டு பிரியும் போது எங்கே போவோம் அப்படிங்கிறத நமக்கு இளைப்பாறுதலிலே இடமுண்டா? கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் என்ன செய்தாங்க? தன்னுடைய கிரிகைகளை விட்டு ஓய்ந்து அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசித்தார்கள். அவர்கள் செய்த அந்த பலன் அவர்களோடு கூட வருகிறது என்று சொல்லப்பட்டது போல நாம் இளைப்பாறுதலுக்குள்ளே போவோமா? தெய்வ பிள்ளையே, நாம் இன்னைக்கு எப்படி காணப்படுகிறோம்? ஆமா, கனியற்ற அந்தகார கிரியைக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்க. எபேசியர் ஐந்து பதினொன்னு இப்படியாய் சொல்லுகிறது, கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்க. பாவ அனித்தியமான உலகத்தில் உள்ள காரியங்களுக்கு உங்களை என்ன செய்யுங்க, அதை விட்டு தூரப்படுத்தி. அப்போஸ்தலனாகிய பவுல பாருங்க, அவங்க என்ன செய்தாங்க? பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக அவன் பிலிப்பியர் மூன்றுல சொல்லப்பட்டது போல லக்கை நோக்கி அவங்க தொடர்ந்து ஓடினாங்க. நான் முற்றிலும் தேறினவன் அல்ல.
ஏங்க, இந்த வேத புத்தகத்தை முழு உலகம் இன்னைக்கு என்னது படிக்கிறோம், இதை வச்சுதான் பிரசங்கம் நிறைவேறுது. இதுல உள்ள சத்தியமே தெரியாதனாலதான் எத்தனை சபை பிரிவுகள் இருக்கு? ஏறக்குறைய நாலாயிரத்தி எண்ணூறுக்கு மேல சபை பிரிவு, அதாவது பதிவு செய்யப்பட்ட ரெஜிஸ்டர்டு டினாமினேஷன் இருக்கிறது. இந்த ஒரு ஒரு வேத புத்தகத்தை வைத்து தான் அவங்க அவங்க மனம் போன போக்கில் பரிசுத்த ஆவியானவர் வந்தா இந்த ஒரு வேத புத்தகத்தை வைத்து பல பிரசங்கத்தை பல டினாமினேஷன் பல பிரிவுகளை கொடுக்க மாட்டாங்க. ஒரே மந்தை, யோவான் பத்துல சொல்லப்பட்டது போல ஒரே மந்தை, ஒரே மேய்ப்பன், ஒரே உபதேசம். அந்த உபதேசம் தான் பிதா கிறிஸ்துவுக்கு யோவான் மூன்றாவது அதிகாரத்துல முப்பத்தி நாலுல அவர் தேவனுடைய வார்த்தையை பேச வந்தாங்க. தேவன் தம்முடைய ஆவிய அளவில்லாமல் அவருக்கு கொடுத்தாங்க. அது பிதாவுடைய வார்த்தை. அத ஆண்டவர் இந்த பூமியில பிரசங்கித்தாங்க. அதனால அந்த உபதேசம் என்ன உபதேசமாய் மாறிச்சு அப்படின்னா கிறிஸ்துவின் உபதேசம். ஒரே ஒரு உபதேசம் தாங்க இருக்கிறது, கிறிஸ்து இயேசுடைய உபதேசம் தான். அதை விட்ட வேற உபதேசமே கிடையாது. அந்த உபதேசத்தை தான் ஆதி அப்போஸ்தல சபை அப்படியே செய்தது. அவங்க காணிக்கை கொண்டு வாங்க, தசமமாக கொண்டு வாங்க, சபை கட்டணும், நாற்பது நாள் சபை கட்டுவதற்காக சங்கிலி ஜெபம், ஆமா முப்பது நாள் சபைக்கு இடம் வாங்குவதற்காக சங்கிலி ஜெபம். நீங்க வீட்டுல இருந்தாலும் ஜெபிங்க, தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு ஜெபிங்க. அதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரல. ஆத்துமாக்களுக்காக சங்கிலி ஜெபம் போடுங்க, ஆத்துமாக்களுக்காக உபவாச ஜெபம் போடுங்க, சபை மனம் திரும்புவதற்காக உபவாச ஜெபம் போடுங்க, ஊழியன் மனம் திரும்புவதற்காக. ஆமா, எங்க வல்லமை எங்க, எங்க கனிகள் எங்க, எங்க கிருபை எங்க, எங்க வர எங்க? ஆமா, தேவனுடைய இன்றைக்கு பிள்ளைகள் என்று சொல்லிட்டு நம்ம சும்மா வாயால பிரசங்கத்தை நிறைவேற்றிட்டு சும்மா அப்படியே போறோம். கட்டப்பட்ட மனிதர்கள் சபைக்குள்ள கட்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. கிராமங்களில் பட்டங்களில் கட்டப்பட்ட மனிதர்களை கட்டவிழ்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி பாட்டு, அந்த பாட்டு சபைக்குள்ள கட்டப்பட்டிருக்கிற மனிதர்கள் கட்டவிழ்க்கப்பட வேண்டாம். ஊழியரே கட்டப்பட்டு இருக்கிறாங்க. நான் இப்ப சமீபத்தில் பார்த்தேன். சமீபத்தில் பார்க்கும் போது நான் ஒரு ஊழியரை சந்தித்த பொழுது ரெண்டு பேரை நான் சந்தித்த ரெண்டு பேரை சந்திக்கும் போது நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா அவர்களே கட்டப்பட்டு இருக்கிறத பார்த்தேன். இப்ப நான் சொல்லுகிறது பொய்யினா அவர்களுக்கு கட்டப்பட்டு இருக்குன்னு எழுதி கொடுத்து ஜபிக்கும் போது அவர்களுக்கு இருந்த அந்த கட்டப்பட்ட அந்த ஆவிகள் வெளியேறுகிறது அவரால் பார்க்க முடியும். ஆனா ஊழியம் செய்கிறாங்க. கட்டப்பட்டு ஊழியர் மீட்டிங் பயிர்க்கும் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற வேலையிலே பார்க்க முடியும் சில ஊழியர்கள் கட்டப்பட்டு இருக்கிறத. சபையில பிரசங்கத்தை நிறைவேற்றும் பொழுது கட்டப்பட்ட ஜனங்கள் இருக்கிறதை பார்க்க முடியும். தேவ பிள்ளையே, ஆவியின் அபிஷேகத்தில நிறையிற வேலையிலேயே அங்க இருக்கிற அசுத்த ஆவிகள் அலறு. தேவ மனுஷன் ஒவ்வொருவனும் இப்படிப்பட்ட, அதாவது ஒரு சின்ன ஒரு கிருபையை பெற்று தேவனுக்காக அந்த கடைசி காலத்துல வைராக்கியமா கர்த்தருடைய சத்தியத்திற்காக வாழ்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எதுக்காக அழைச்சாங்க? ஒழுங்கில்லாதவர்களை ஒழுங்குபடுத்த. நம்மளே ஒழுங்கினோம் அப்படின்னா, நம்மளே ஒழுங்கினோம் அப்படின்னா எப்படிங்க மற்றவர்களை ஒழுங்குபடுத்த முடியும்? எப்படி மற்றவர்களை ஒழுங்குபடுத்த முடியும்?